காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது. அனைவருக்கும் இனிய மங்களகரமான வணக்கம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினைந்து அன்று நாம் கொண்டாடவிருக்கும் மகா சிவராத்திரி. சிவன் என்ற சொல்லுக்கு மங்களம் என்று பொருள். இருள் நிறைந்த இந்த உலகத்தில் அறியாமை எனும் இருளை நீக்கி ஞானம் எனும் ஒளியை தரும் உன்னத இரவு இந்த மகா சிவராத்திரி. சிவராத்திரி என்றாலே நம் நினைவிற்கு வருவது மாணிக்க வாசகர் அருளிய சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஒரு நொடி கூட நம் மனதை விட்டு நீங்காத அந்த பரம்பொருளை ஒரு முழு இரவு நாம் ஆராதிக்க போகிறோம். இந்த ஒரு சில நிமிடங்களில் இந்த விழாவின் அறிவியல், ஆன்மீகம் மற்றும் விரத முறைகளை முழுமையாக காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகா சிவராத்திரி மிகவும் விசேஷமானது. ஏனெனில் இது சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ஐந்து நான்கு மணிக்கு சதுர்தசி திதி தொடங்குகிறது. மறுநாள் பிப்ரவரி பதினாறு மாலை ஐந்து முப்பத்து நான்கு வரை திதி உள்ளது. இரவு வழிபாட்டு காலங்கள்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முதலாம் காலம் மாலை ஆறு ஒன்று முதல் ஒன்பது ஒன்பது வரை படைத்தல், மஞ்சள் பொடி பஞ்சகவ்ய அபிஷேகம். இரண்டாம் காலம் இரவு ஒன்பது ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினேழு வரை காத்தல், தயிர் அபிஷேகம். மூன்றாம் காலம் லிங்கோத்பவர் காலம் நள்ளிரவு பன்னிரண்டு பதினேழு முதல் அதிகாலை மூன்று இருபத்தைந்து வரை அழித்தல், தேன் அபிஷேகம். நான்காம் காலம் அதிகாலை மூன்று இருபத்தைந்து முதல் காலை ஆறு முப்பத்து மூன்று வரை அருளல், கரும்புச்சாறு சந்தன அபிஷேகம். இந்த நான்கு காலங்களிலும் விழித்திருப்பது நம் வாழ்வின் நான்கு நிலைகளையும் தர்ம, அர்த்த, காம, மோட்சம் இவற்றை செம்மைப்படுத்தும். சிவராத்திரி ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. சிவபுராணம் நமக்கு சொல்லும் பாடல்கள் இதோ. அடிமுடி காணா அக்னி பிழம்பு. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி வந்தபோது ஈசன் அக்னி தூணாக நின்றார். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி என்று சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் பாடியது போல அணுவுக்கும் அணுவாய் அப்பாலுக்கும் அப்பாலாய் நின்ற அந்த சிவனை தேவர்கள் வணங்கிய இரவே சிவராத்திரி. ஆலகால விஷம் உண்டது. பாற்கடலை கடைந்த போது வெளிவந்த ஆலகால விஷத்தை உண்டு உலகை காத்த நீலகண்டனை துதித்து தேவர்கள் விழித்திருந்த இரவு இது. வேடன் கதை. தெரியாமல் ஒரு வேடன் வில்வ இலைகளை கீழே போட்டான். அது சிவலிங்கத்தின் மேல் விழுந்தது. அவன் அறியாமல் செய்த பூசைக்கே மோட்சம் கிடைத்தது என்றால் நாம் உணர்ந்து செய்யும் பூசைக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும்?
சிவராத்திரி விரதம் என்பது உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்துவது. உணவு கட்டுப்பாடு என்னன்னு பார்க்கலாம். அன்றைக்கு முழுவதும் உண்ணா நோன்பு இருப்பது சிறப்பு. நிர்ஜல விரதம், நீர் கூட அருந்தாமல் இருப்பவர்கள் பலர் இருக்கின்றனர். உடல்நிலைக்கு ஒத்துழைக்காதவர்கள் பால் மற்றும் பழங்கள் உண்ணலாம். பஞ்சாட்சர ஜபம் செய்ய வேண்டும். அதாவது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மனதிற்குள் இடைவிடாது சொல்ல வேண்டும். வில்வத்தினுடைய மகிமை என்று என்னன்னா, ஏகம் வில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வ இதழை கொண்டு ஈசனை பூஜித்தால் மூன்று பிறவி பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பலருக்கு இருக்கும் பெரிய சந்தேகம், விரதத்தை எப்போது எப்படி முடிப்பது? பாரணை என்பது விரதம் முடிக்கும் முறை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினாறு திங்கட்கிழமை அதிகாலை நான்காம் கால பூஜை முடிந்து சூரிய உதயத்திற்கு பிறகு காலை ஆறு முப்பத்து மூன்றுக்கு மேல் விரதத்தை முடிக்க வேண்டும். சுவாமிக்கு நைவேத்தியம் படைத்து தீபாராதனை காட்டிவிட்டு முதலில் தீர்த்தம் அருந்த வேண்டும். அன்று உணவில் நெல்லிக்காய், அகத்திக்கீரை மற்றும் சுண்டைக்காய் ஆகியவற்றை சேர்த்துக் கொள்வது மிக முக்கியம். இவை உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி ஒரு நாள் முழு உண்ணா நோன்பிற்கு பின் வயிற்றை பாதுகாக்கும். அடுத்ததா தூக்கத்தை பத்தி கேட்போம் இல்லைங்களா? சிவராத்திரி அன்று இரவு விழித்தவர்கள் மறுநாள் பகலில் உறங்கக்கூடாது. அன்று மாலை மீண்டும் ஒரு முறை சிவனை தரிசித்துவிட்டு அன்றைய இரவில் உறங்குவதே முழுமையான பலனை தரும். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என்று திருஞான சம்பந்தர் பாடியது போல இந்த உலகம் உய்யவும் நம் உள்ளம் தூய்மையாகவும் இந்த சிவராத்திரி அமையட்டும். சிவராத்திரி என்பது வெறும் கண் விழிப்பு அல்ல, அது ஒரு மன விழிப்பு. கோபம், பொறாமை, பேராசை ஆகிய இருள்களை நீக்கி நமக்குள் இருக்கும் சிவத்தை உணர முற்படுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இந்த மகா சிவராத்திரி உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பேரொளியை பாய்ச்சட்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்ற வரிகளுடன் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு என் குல தெய்வத்திற்கும் இறை பேராற்றலுக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கும் எனது குருமார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய.